அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசிய மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். எதிர்காலத்திற்கு திட்டமிடுங்கள். வேலையை பொறுத்தவரை பணியில் அதிகப்படியான சுமைகள் காணப்படும். உங்கள் பணிகளை முறையாக முடிக்க சில அசௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். பணியிடத்துல காணப்படும் பதட்டம் உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய நாள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்கள் பணிகளை செவ்வனே ஆற்றுவீங்க. பணியிடத்துல உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை திறமையாக நீங்கள் திறன்பட செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் உறவில் ஒற்றுமை வலுப்படும். பண வரவு அதிகமாக காணப்படும். எதிர்காலத்தை பற்றிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. கண்டிப்பாக உணவு முறை மற்றும் ஒழுக்க அளவுகள் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வைத்துக்கொள்ள உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களிடம் நம்பிக்கை போக்கு காணப்படும். உங்க முயற்சிகள் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. பணிகளை எளிதாக முடிப்பீங்க. புதிய வாய்ப்புகள் உங்கள் மூலம் திறமைகளை நீங்க செய்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பு மூலம் நிதி நிலைமை உங்களுக்கு நல்ல பலனளிக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே எண்ணெய் பதார்த்த உணவுகள், தோல் பிரச்சனைகள் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருங்கள். இதனால் திருப்தி நிலவக்கூடிய நாள். பணியிடத்துல அமைதியற்ற சூழல் காணப்படும்.
சக பணியாளர்களுடன் உறவில் சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாளுவதில் கடினமான சூழல் காணப்படும். இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். தலைவலி போன்ற சிறு உபாதைகள் காணப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சிக்கல்கள் காணப்படும் என்பதால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதங்கள் மற்றும் வதந்திகளில் நீங்க ஈடுபட வேண்டாம். பணியிட சூழல் சிறிது கடினமாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. இது நல்லுறவாக இருக்கவும் உறவில் மகிழ்ச்சி பராமரிக்கவும் உதவக்கூடியதாக இருக்கு. பண இழப்புகள் ஏற்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது சிறந்தது. தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உகந்த நாளாக இருக்கு. எதிர்பாராத நன்மைகள் காணப்படலாம். இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக முடிப்பீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. மனதில் பொங்கும் அன்பை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையாக பேசக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களின் முக்கியமான செயல்களை இன்று முடிக்க இயலாது. உங்க செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டால் வெற்றி அடையலாம். தொழிலை பொறுத்தவரை பணியில் ஆழ்ந்து ஈடுபடுவீங்க. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு வாழ வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்கள் துணை கவலை அடைய நேரிடலாம். பண வரவு உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் இருக்காது. எதிர்கால சேமிப்பிற்கு நீங்கள் இன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அமைதியாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்று நீங்கள் சற்று சோம்பலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாக இருக்கு. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி காணலாம். இன்று பணிகளை திட்டமிட்டபடி முடிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டிற்கு விருந்தினர் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு.
இன்று வரவு செலவு இரண்டும் சேர்ந்து காணக்கூடிய நாள். உங்கள் குடும்பத்திற்காக அதிகமாக நீங்க செலவு செய்வீங்க. உங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. அஜீரண கோளாறுகள் மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நிச்சயமற்ற தன்மையை உணர்வீங்க. உங்கள் முயற்சிக்கான பலன்களின் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியில் கவனம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. கவனமாக பணியாற்றினால் உங்களுக்கு நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று சகஜமாக உங்க துணையிடத்துல விருப்பப்படி நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். செலவினங்கள் அதிகமாக காணப்படும். எதிர்கால நலன் கருதி உங்கள் பணத்தை நீங்க சேமிக்க வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்தும் நல்ல முறையில நடக்கும். நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். தொழிலை பொறுத்தவரை பணியில் சிறந்து விளங்குவீங்க. உங்கள் திறமைகளை காண்பிக்கக்கூடிய நாள். அதே சமயத்துல உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை கண்டறிய முடியும். இன்று திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் போக்கில் உங்கள் துணையின் அன்பு மற்றும் அக்கறை காணக்கூடிய நாள். நண்பரின் இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலம் இருவரும் நெருக்கமாக காணப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மனதில் சில இலக்குகளை கொண்டிருப்பீங்க. அவைகளை செயலாற்றக்கூடிய நாள். எளிய வழியில் அடையலாம். பயணத்தின் மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்க திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். பணிகளை உற்சாகமாக நீங்க மேற்கொள்ளக்கூடிய நாள். உங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையிடத்துல நல்ல புரிந்துணர்வு காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடிய நாள். உங்களிடம் காணப்படும் ஆற்றலும் சுறுசுறுப்பும் காணக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை அளிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் உறுதி காணக்கூடிய நாளாக இருக்கு. வேலை தொடர்பான பயணம் காணப்படும். இறுக்கமான பணிகள் மற்றும் பணி சுமைகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. என்று உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையில் இருப்பீங்க. சிறிய விஷயத்தை கூட நீங்க தீவிரமாக எடுத்துக்கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக நீங்கள் அதிகமாக செலவு செய்ய நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.